இறைவா! நீயே அனைத்தும். சித்தன் அருள் ஆயிரத்து அறுநூற்று அறுபத்தி நான்கு ஜூலை இருபத்தி நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று குருநாதர் உரைத்த பொதுவாக்கு. வாக்குரைத்த ஸ்தலம் பூலோக முதல் சொர்க்கம் திருவண்ணாமலை. அகத்திய மாமுனிவர் பக்தர்களுக்கு ஒரு முக்கிய வாக்கு. வணக்கம் அடியவர்களே, பின் வரும் வாக்கை உங்களுக்கான வாக்காக மனதில் உள்வாங்கி படிக்கவும். பல புரிதல்கள் உண்டாகும்.
அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. ஆதி சிவசங்கரியின் பொற்கமலத்தை பணிந்து செப்புகின்றேன் அகத்தியன். அனைவருக்குமே என்னுடைய ஆசிகள் அப்பனே. உங்களுக்கு அனைவருக்குமே என்னுடைய ஆசிகள் இருக்கின்றதப்பா. ஆனாலும் உண்மை நிலையை தெரிந்து கொண்டு வாழுங்கள். யான் அருகிலேயே இருக்கின்றேன். உங்களுக்கு அருகிலேயே இருக்கின்றேன். இதை நீங்கள் நிச்சயம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன் எதற்கு அப்பனே ஒவ்வொருவருக்கும் கூட வாக்குகள் எப்படி செப்ப முடியும்? என்னுடைய அனுக்கிரகங்கள் பெற்றிருப்பதனால்தான் நீங்கள் அனைவருமே இப்பொழுது வாக்குகள் கேட்டுக் கொண்டிருக்கின்றீர்கள். இதனால் மாற்றங்கள் உண்டப்பா, ஏற்றங்களும் உண்டப்பா. இதனால் நன்முறைகளாகவே பாதி வாழ்க்கையை கூட புரிய வைத்து விட்டேன் அப்பனே. இன்னும் கொஞ்சம்தான் இருக்கின்றது என்பேன். இதையும் நீங்கள் புரிந்து கொள்வீர்கள் அனைவருமே கூட அப்பனே.
அதாவது ரகசியங்கள் இன்னும் சொல்கின்றேன், பொறுத்திருந்தால் நலமாகவே. இதனால் வெற்றிகளும் உண்டு. வாழ்க்கையில் சரியாக மக்களுக்கு வெற்றிகள் கிடைக்கவில்லை. பல நோய்கள் வந்து கொண்டே இருக்கின்றது. அதாவது பூமி பின் மெதுவாக சுழல எவை என்று அறிய அறிய மீண்டும் அப்படியே எதிர் திசையில் அப்பனே பின் சுழல அப்பனே பின் நோய்கள் வந்து கொண்டே இருக்கின்றதப்பா. அதனால்தான் முதலில் அதை எப்படி சரிப்படுத்துவது என்பதை கூட சரிப்படுத்திவிட்டு என் பக்தர்களுக்கு அனைத்தும் யான் தருகின்றேன் என்பேன் அப்பனே. எதிர்த்திசையில் சுழலும் பொழுது சில மூலிகைகள் இருக்கின்றதப்பா. அவை மனிதர்களுக்கு உதவும் அப்பா. சில செயற்கை அப்பனை மூலிகைகளும் இருக்கின்றதப்பா. அவை மனிதனுக்கும் கூட உதவுமப்பா. சரியாக விடும் என்பேன் அப்பனே. நோய்கள் வந்தால் ஆனால் எதிர் திசையில் பூமி சுழல ஆரம்பித்தால் அவையே அப்பனே விஷமாக கூடும் என்பேன். அதனையே உட்கொண்டு மனிதன் சாவான் என்பேன் அப்பனே. அப்பனே தெரிந்து கொள்ளுங்கள். என் பக்தர்கள் நிச்சயம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பேன். தெரியாமல் வாழ்ந்து விடாதீர்கள் என்பேன் அப்பனே. என் பக்தர்களுக்கு சரியாகவே அறிவுகள் கொடுத்திருக்கின்றேன். அதனால்தான் உங்களுக்கு அண்ணாமலையிலே வைத்து வாக்குகள் செப்பிக் கொண்டிருக்கின்றேன் அப்பனே நலமாகவே. அதனால் தெளிவு பெறுங்கள் அப்பனே. தெளிவு பெறவில்லை என்றால் நிச்சயம் எங்கு சென்றாலும் ஒன்றும் நடக்காது அப்பா. அப்பனே பக்திகள் என் வழியில் வருபவர்களுக்கெல்லாம் உண்மைகளை புகுத்தி ஆசீர்வாதங்கள் கொடுத்து நல் முறைகளாக இறைவன் எங்கிருக்கிறான் என்பதை எல்லாம் யான் காட்டுவேன் நலங்களாக.
எவ்ரூபத்தில் இறைவன் வருவான் என்பதை எல்லாம் யான் காட்டுவேன் நலன்களாகவே. பேச வைப்பேன் உங்களிடத்திலே. அப்பொழுது நீங்களே தெரிந்து கொள்ளலாம் நலன்களாகவே. அதனால் அனைவரும் குழந்தைகள் இல்லை. அதாவது குழந்தைகளுக்கு முதலில் அவை இவை என்று கற்றுக் கொடுத்து விடுவார்கள் தாய் தந்தையர்கள். அதை அப்படியே பிடித்துக் கொண்டு வந்தால் வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். அவை பின் கடைபிடிக்காவிடில் தோல்வி என்பேன் அப்பனே. உங்களை அதே போலத்தான் பக்குவங்கள் கொடுத்து அழைத்து வந்து விட்டேன் என்பேன் அப்பனே அனைவரையுமே. இதனால் நீங்களே தெரிந்து கொள்ளுங்கள். அவரவருக்கும் கூட நிச்சயம் ஏன் எதற்கு என்றெல்லாம் நீங்கள் அனைவரும் பக்தியை செலுத்துகின்றீர்களே, ஏன் எதற்கு என்றெல்லாம் ஒரு நாள் யோசித்தது உண்டா? அப்பனே அப்படி யோசித்தால் நீ மனிதன் அப்பா. நீ யோசிக்காவிடில் அப்பனே எப்படி அப்பா? ஏன் பக்திகள் செலுத்துகின்றோம்? ஏன் இறைவன் ஆலயத்திற்கு சென்று கொண்டே இருக்கின்றோம்? இதையெல்லாம் சிந்தித்துக் கொள்ள வேண்டும். அவை மட்டும் இல்லாமல் நாம் என்ன தவறு செய்தோம்? நாம் அதாவது என்ன புண்ணியம் செய்தோம் என்றெல்லாம் நிச்சயம் தெரிந்து கொள்ள வேண்டும். அவ்வாறு தெரிந்து கொண்டு ஐயனே, தெரிந்தும் தெரியாமலும் சில தவறுகள் செய்துவிட்டேன், மன்னித்திடுங்கள் என்றெல்லாம் சொல்லிக் கொண்டே இருக்கின்றேன். அப்பனே நீங்கள் என்ன செய்கின்றீர்களோ அவையெல்லாம் பதிவாகிக் கொண்டே இருக்கின்றது. அவை அதாவது பதிவுகள் அதிகமாகிவிட்டால் எவராலும் காப்பாற்ற முடியாதப்பா சொல்லிவிட்டேன் அப்பனே. பின் எத்திருத்தலத்திற்கு சென்றாலும் காப்பாற்ற முடியாதப்பா. அதனால் அப்பதிவை சிறிது சிறிதாக அழிப்பதற்கு புண்ணியங்கள் நிச்சயம் புண்ணியம் என்ற கோள் நிச்சயம் தேவைப்படுகின்றது. புண்ணியங்கள் அப்பதிவுகளை நீக்குகின்றன. சித்தர்களுக்கு ஏதும் தேவையில்லை என்பேன் அப்பனே. மனிதனாக வாழ்ந்து வந்தாலே போதுமானதப்பா. தன் கடமையை சரியாக செய்தாலே யாங்கள் வருவோமப்பா. மீட்டுக்கொள்ள நீங்கள் எங்களை தேடி தேடி வந்தாலும் உங்களிடத்தில் சரியான புத்திகள் இல்லை என்றால் நிச்சயம் வீணப்பா. அதனால் நீங்கள் தன் கடமையை சரியாகவே செய்து வந்தாலே யாங்கள் வருவோம் என்பேன். நல்முறைகளாக உதவிடுவோம். அப்படித்தான் வரவேண்டுமே தவிர ஒரு குருவானவன் சீடனை தேடி வரவேண்டும். நீங்கள் தேடி செல்லக்கூடாது என்பேன் அப்பனே. நீங்கள் தேடிச் சென்றால் அப்பனே அது பொய். குருவானவன் உன்னை தேடி வந்தால் அது மெய்யப்பா. ஆனாலும் இன்றைய காலகட்டத்தில் தேடி வருவான். முருகன் தேடி வருவான். அகத்தியன் தேடி வருவான். போகன் தேடி வருவான். இவையெல்லாம் செய்யுங்கள். தியானத்தில் அழையுங்கள். இன்னும் பல புஷ்பங்களையும் கூட வைத்து வணங்கிடுங்கள். பின் அகத்தியனே, ஓம் அகத்தியனே என்றெல்லாம் பின் கூவிக்கொண்டே இருங்கள் என்றெல்லாம் அப்பனே மனிதன் உரைப்பானப்பா. அப்பப்பா, எப்படியப்பா நியாயம் இது? அப்பனே நீங்களே அப்பனே புரிந்து கொண்டீர்களா? உங்கள் அறிவு எப்படி இருக்கின்றது என்பதை பாருங்கள் என்பேன் அப்பனே. இப்படி அழைத்தால் யாங்கள் வந்து விடுவோமா என்ன அப்பனே?
ஏன் பின் அமர்ந்து சிங்கமே வா வா என்று அழையுங்கள். சிங்கம் வருகின்றதா என்று பார்ப்போம். யானையே வா வா என்று அழையுங்கள் பார்ப்போம். யானை வருகின்றதா என்று பார்ப்போம். அப்படியே அவை வந்துவிட்டாலும் அவை என்ன செய்துவிடும் என்பதை கூட சிந்தித்துள்ளீர்களா? அவை மட்டும் இல்லாமல் ஒரு மனிதரையே வரவழைத்து பார்ப்போம் எதை என்று கூற முடியாதப்பா.
அதனால் தான் கலியுகத்தில் இப்படியே பின் வைத்துவிட்டு இருந்தால் சித்தர்களே பொய்கள் என்று மனிதர்கள் சொல்லிவிடுவார்கள்.
நாங்கள் மனித குலத்தை காக்கவே போராடி போராடி.
ஆனாலும்.